நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்கள், உங்களை பொறுத்தவரையிலே ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருக்கிறார். அதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே மற்றொரு அசுப கிரகமான சுக்கிரனோடு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த நீச்சம் ஒரு நல்ல யோகத்தை அல்லது ஒரு சுபமங்கள யோகத்தை மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய அசுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து ராசிநாதனோடு சமசப்தம பார்வையிலே இணைகிறார்கள். சேர்க்கை ஏற்படுகிறது அல்லது பார்வை ஏற்படுகிறது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இதை விட பெரிய பியூட்டி என்னென்னா, இரண்டாம் இடம் வலுத்திருக்கு, ஜம்முன்னு இருக்கு. தனஸ்தானம் சிறப்பானதாக உள்ளது. அதே போல் சம சப்தமமாக ரொம்ப நாளைக்கு பிறகு சூரியன், குரு சூரியனுக்கு ஒரு சமசப்தம பார்வை அங்கே ஏற்பட்டிருக்கிறது மேஷராசி அன்பர்களே. அப்போ மேஷராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நல்ல பதவி, பட்டம், அந்தஸ்து, உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக உங்களுக்கு மீடியா லைனில் இருக்கக்கூடியவங்க அல்லது சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது பத்திரிகை துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. மெயினாக மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் அல்லது சோசியல் மீடியாவாக இருக்கலாம். நிச்சயமாக இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ சேனல்ஸ் இப்போ வந்து ரொம்ப சிரமத்தில் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம நிறையவே சொல்ல முடியும். அவர்களெல்லாம் நம்மளோட தொடர்பிலே இருக்கிறார்கள். ஒரு நல்ல நியூஸ் சேனல், ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ண முடியாமல் உட்காந்துருக்காங்க. அப்போது இதெல்லாம் அவங்க ஜாதக அமைப்பு அப்படி இருக்குது. அப்போ இதையெல்லாம் கடந்து பார்க்கின்ற பொழுது அந்த மாதிரி சினிமா துறையிலேயே ஆகட்டும், இந்த ராகு கேதுவுடைய தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், ஃபோட்டோ ஸ்டுடியோவாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஏஜென்சியாக இருக்கட்டும், இன்னும் கூட சொல்லணும்னாக்கா அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் தேவையான மொத்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து தரக்கூடியவர்கள், கான்ட்ராக்டர்ஸ். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், நீங்களும் ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், நல்லா ஜம்முன்னு ஒரு உங்களுக்கும் ஒரு ஆஃபீஸ் போட்டு நீங்கள் ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு திருப்பணிகள், கோவிலில் திருப்பணிகள் எடுத்து செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கோவில் பூஜை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், அல்லது ஆலய நிர்வாகிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாகவும் நீங்கள் இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச இந்த மேஷ ராசியில் மடாதிபதிகள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு கூட ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ், சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறது. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதே போல் அவங்களுக்கு மனசில் ஒரு சில பயம் இருந்து கொண்டே இருக்கும். மடாதிபதிகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர்களுக்கும் ஏன்னா ராசிநாதன் அங்கே நீச்சமாகி அசுபரோடு பார்வை பெறுகின்ற பொழுது எல்லாவற்றுக்கும் மேலே செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு வரும் வரும்போது மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். இப்படிங்க எந்த உயர்ந்த பொசிஷனில் இருந்தாலும் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ஜாதகம் வலுவிழந்து இருக்குமேயானால் இதெல்லாம் ஒரு வம்பு வழக்கு அல்லது ஒரு விபத்துக்கான காலம். ஒரு விபத்துன்னா இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் சுக்கிரன், ஒன்று மன வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கை, புரியுதுங்களா? செவ்வாய் சுக்கிரன் நினைவு எங்கே போகுது பாருங்க. மன வாழ்க்கை, கல்யாணம் ஆகி நல்லபடியாக போயிட்டுருக்கோம். ஐம்பத்தஞ்சு வயசில் அந்த அம்மாவோ இல்லை வந்து அவரோ எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்பாங்க. இல்லை என்னை ஏமாத்துறாங்க, நான் வெளியில் போயிடுறேன், எனக்கு சொத்தை கொடுத்துரு அப்படின்வாங்க. எப்போது ஐம்பத்தஞ்சு வயசில் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி எடுத்திருப்பாங்க. வயோதிக பருவத்தில் டிவோர்ஸ் கேட்பாங்க. அப்போ மன வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம் சாமி, அல்லது காதலிச்சுட்டு இருக்கோம், இப்போ ஒரு கேப் இருக்குது. அப்போ காதல் வாழ்க்கை. அதே போல் இந்த ஆர்கிடெக்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஆர்கிடெக்டாக இருக்கக்கூடியவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் அல்லது பில்டர்ஸ், ஒரு பெரிய லம்பாக எடுத்து செய்யக்கூடியவங்க, ஒரு ஐநூறு வீடு ஆயிரம் வீடு, ஒரு பெரிய ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடியில் ப்ராஜெக்ட் செய்யக்கூடியவர்கள்.
இந்த அந்த மாதிரி ஐநூறு கோடி ஆயிரம் கோடியில் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய இடதோஷங்கள். சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன லாஸ் வந்தால் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். எத்தனையோ பேர் நம்ம வந்து பார்த்தோம், பெரிய பெரிய சென்னையில் பெரிய பெரிய பில்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். எத்தனையோ அன்பர்கள் நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராங்க, வந்து அவங்க வெற்றியும் பெறுகிறார்கள். நின்று போன கட்டிடங்கள்லாம் நம்ம திரும்ப அதை ரீஸ்டார்ட் பண்ண வைக்கிறோம். அன்னை வாராகி செய்து வைக்கிறார். நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ஜீரோ. அப்போ மேஷ ராசி என்பர்களே, செவ்வாய் ராகு, செவ்வாய் சுக்கிரன், இந்த திரிகோண தொடர்பு எதை குறிக்கிறது என்று சொன்னால் சிறு சிறு விபத்துக்களையும் சிறு சிறு விபத்துக்களையும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பதை எடுத்து காட்டுகிறது. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் கனடாவில் இருக்கலாம், யூகேயில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், ஜெர்மனில் இருக்கலாம், நான் சொல்கிறத ஒரு ஃபேமிலியர் கண்ட்ரி சொல்கிறேன், யூஏஇயில் இருக்கலாம். இது போக சின்ன சின்ன கண்ட்ரிஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்குள் இருக்கக்கூடிய பயம், அதே சமயத்தில் விபத்துக்கள், அதே சமயத்தில் உடல்நிலை ஆரோக்கியம். எனக்கு இப்போ தான் சாமி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு செய்வினை வச்சா மாதிரி இருக்குதுங்க சாமி, இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க, செய்வினை ப்ராப்ளம் இருக்குது, ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணணும். இதெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் ராகுவுடைய தொடர்பு, உடம்புல கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், மடாதிபதிகளாக இருந்தாலும், அதே போல் தொழிலதிபர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, சற்று கவனம் தேவை. ஆனால் இதை கடந்து இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதகம் சிறப்பாக இருக்குமே ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. ஒரு டாப் லெவலாக கொண்டு போய் சாமி உங்களை உட்கார வைக்கப் போகிறார். அதில் உங்கள் ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும் மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக உத்தியோகம் இல்லாதவர்களை, உத்தியோகம் உத்தியோகம் ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க, வேலை போயிடுச்சு சாமி நான் வேலைக்கே போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும், ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது ஏற்படுத்த போகுது. வேலை கிடைக்கும், கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அப்படி வேலை இல்லைன்னா ஆஸ் பர் ஒரு பர்த் சார்ட் உங்களுக்கு என்ன ஜாதகம் பார்த்து அதுக்கான பரிகாரங்களை தெரிந்து அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்களும் ஜெயிக்க முடியும். உங்களுக்கான பரிகாரங்கள் நடக்கும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே.
அப்போ வேலை கிடைக்கும், அதற்கான பரிகாரங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி என்பர்களே, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம், வயோதிக திருமணங்கள், காதல் திருமணங்கள் இவையெல்லாமே கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மேஷ ராசி என்பர்களே, இந்த செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் அன்னை வாராகி இருக்கிறாள். இடதோஷ நிவர்த்திகள். ஒரு பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடர்பாடுகள் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து டல்லாகிடும். அப்போது அந்த மாதிரியான தொழில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அடுத்து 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 ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நன்மையே நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால், கிரியேட் ஆகி இருக்குமே ஆனால், அதெல்லாம் ஏதோ ஒரு மறைமுக தோஷத்தை சுட்டி காட்டுகிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு இடதோஷமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் இந்த வசிய தோஷத்தில் கணவன் மனைவிடைய ஒரு குடும்பத்தையே அது பிரிச்சிருது. அப்போ இந்த மாதிரியான ட்ரபிள்ஸ் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்பாள் இருக்காங்க, அன்னை வாராகி இருக்கிறாள், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அப்போ நல்லது நடக்கக்கூடிய மாதமாகவும், நல்ல ஒரு யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன கேள்வி? சாமி எனக்கு இதுதான் சாமி கேள்வி, எனக்கு கடன் அடையுமா, எனக்கு தொழில் நடக்குமா, எல்லாமே கை விட்டு போயிடுச்சு சாமி, நான் எழுந்து வருவேனா, என்னால் வீடு வாங்க முடியுமா, வீடு கட்ட முடியுமா, எனக்கு இந்த வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குதுங்க சாமி, இதை முடிச்சு தருவீங்களா? அப்போ இதை போல் உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கிறதோ அதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.